Number two, only care what you think. Disappear ஆனதுக்கு அப்புறம் யார் என்ன நினைப்பாங்க? நான் பண்ணுறது முட்டாள்தனம்னு சொல்லுவாங்களா? நான் பண்ணிக்கிட்டே இருக்கிற காரியங்களை தோத்து போனேன்னா என்னை எப்படி கிண்டல் பண்ணுவாங்க? இப்படி மற்றவங்க என்னை என்ன நினைப்பாங்கன்றதுல கவலை உங்களுக்கு இருக்கவே கூடாது. எதுக்கு இது ரொம்ப அழுத்தமாக சொல்கிறேன்னா, they don't care about you. நம்ம கூட இருக்கிற நெருங்கி இருக்கிற உறவுகளை பற்றி நான் சொல்லலை. அவங்கள தவிர மற்ற நபர்கள் யாருக்குமே உங்களை நினைச்சு கவலைப்படணும்னு அவசியமே கிடையாது. பல நேரங்களில் நம்ம வாழ்க்கையை மற்றவங்களுக்காகத்தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். எல்லாம் நல்லா படிக்கிறாங்க, எனக்கு ஏன் படிப்பு ஏறல? எல்லார்கிட்டையும் ஏதோ ஒரு திறமை இருக்குது, எனக்கிட்ட என்ன இருக்குதுன்னு கூட எனக்கு தெரியல. படிச்சு முடிச்சா உடனே அவங்களுக்கு வேலை கிடைக்குது, ஆனா எனக்கு எனக்கு கூட இருந்த எல்லாருக்கும் கல்யாணம் ஆகுது, எனக்கு ஏன் இன்னும் ஆகல? இந்த மாதிரி பல எண்ணங்கள் நம்மள ஆட்கொண்டு நம்மள செயல்படுத்த விடாம தடுக்குது. பல நேரங்கள்ல அந்த எண்ணங்களுக்காக நாம ஓட ஆரம்பிக்கிறோம். பல பேரோட கேள்விகளுக்கு பதில் சொல்றதுக்காகவே ஓடிக்கிட்டு இருக்கிறோம். வாழ்க்கையில எல்லாருக்குமே ஒரே நேரம் இருக்காது. எல்லா நேரமும் எல்லா நேரத்திலும் சரியா அமையாது. மத்தவங்க கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்றதுக்காகவே ஓடிக்கிட்டு இருந்தீங்கன்னா உனக்காக எப்ப உழைக்க ஆரம்பிக்க போற? இந்த நேரத்துல உன்னை பத்தி மட்டும் தான் யோசிக்கணும். இன்னைக்கு கஷ்டப்பட்டு உழைச்சி எதிர்காலத்துல இருக்கிற உன்னை சந்தோஷப்படுத்த போறியா, இல்ல மத்தவங்க கேட்கிற கேள்விகளுக்கு தேட போறியா? ஹலோ செல்லக்குட்டிங்களா, பார்ட் ஒன் வீடியோ இதுக்கு முன்னாடி வீடியோவில் அப்லோடு பண்ணி இருக்கிறேன். அதோட வீடியோ லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அதை பார்த்துட்டு இந்த வீடியோவை பாருங்க. அப்போ தான் உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு தெரியும். Number three, hide your plans. நீங்கள் டிசப்பியராக இருக்கிற நேரத்தில் மட்டும் இல்லை, வாழ்க்கையில் என்னைக்குமே உங்களுடைய திட்டங்களை வெளியில் சொல்லாதீங்க. உங்களுடைய திட்டங்கள் எப்பொழுதுமே ரகசியமாக தான் இருக்கணும். உங்களுடைய பிரைவசி ஆப்புக்கு எப்படி பாஸ்வேர்டு போட்டு வச்சிருக்கிறீங்களோ அதே மாதிரி உங்களுடைய திட்டங்களை மனசுக்குள்ள வச்சு ஒரு பாஸ்வேர்டை போடுங்க. திட்டங்களை வெளியே சொல்றதுல என்ன ஆக போகுது? திட்டங்களை வெளியே சொல்றதுனால அந்த திட்டம் நடக்காம போக ஐந்து சதவீதம் வாய்ப்பு இருக்குது. உலகத்துல இருக்கிற எல்லா மக்களும் பார்க்கக்கூடிய படத்தை தயாரிக்கக்கூடிய தயாரிப்பாளர் கூட இந்த யுத்தியை தான் ஃபாலோ பண்றாங்கன்னு சொன்னா நம்புவீங்களா? உண்மையிலே அவங்க படம் பண்ண போறதை வெளியில சொன்னா அதை உங்களுக்கு பெரிய விளம்பரம் தான். ஆனா பல நேரங்கள திட்டங்களை வெளியே சொல்றதுல நடக்காம போறது நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய திட்டங்கள்ல ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா அதை மட்டும் நம்பிக்கையான ஒருத்தர் கிட்ட ஆலோசனை கேட்கறது தப்பே இல்ல. ஆனா மத்தவங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காகவும் நான் சாதாரண ஆள் இல்ல, நான் பெரிய ஆளாக போறேன், நான் பாக்குறதுக்கு தான் இப்படி, ஆனா என்னுடைய சிந்தனை எப்பொழுதுமே சிறப்பா தான் இருக்கும் அப்படிங்கிறத புரிய வைக்கிறதுக்காகவும் உங்களுடைய திட்டங்களை மத்தவங்க கிட்ட சொல்றது முட்டாள்தனம். Number four, hide your progress. திட்டங்களை சரியா போட்டு அதை சரியான பாதையில எடுத்துட்டு போனாலும் அந்த இலக்கை அடையறதுக்கு முன்னாடியே அதை வெளியே சொல்லணும்னு ஆசைப்படவும் அதிகமா சம்பாதிக்க ஆரம்பிக்கிறீங்கன்னா சொல்லாதீங்க. புதுசா ஒரு விஷயத்தை கத்துக்கிட்டு இருக்கிறீங்கன்னா சொல்லாதீங்க. அதுக்கு பதிலா கவனத்தையும் உழைப்பையும் இன்னும் அதிகமா உங்க திட்டத்துல போடுங்க. அது உங்களை பல மடங்கு வளர வைக்கும். கஷ்டப்பட்டு உழைச்சி காசு சேர்த்து வச்சு ஒரு வாலிபன் தனக்காக ஒரு வீடு வாங்க ஆசைப்படுறான். அந்த வீட்டினுடைய மதிப்பு கிட்டத்தட்ட ஒரு கோடி. பக்காவா பிளான் பண்ணி கண்டிப்பா அந்த வீட்டை வாங்க போறேன் அப்படிங்கிற முடிவுல அந்த வாலிபன் இருந்தான். வாங்குறதுக்கு முந்தின நாள் அவங்க சொந்தக்காரங்க எல்லாருக்கிட்டையும் போய், நான் ஒரு வீட்டை வாங்க போறேன், பால் காய்ப்பு சீக்கிரத்துல வைக்க போறேன், கண்டிப்பா எல்லாரும் வரணும் அப்படின்னு. அதுக்கு அந்த சொந்தக்காரங்க எந்த இடத்துல பார்த்து இருக்கிற, எவ்வளவுக்கு வாங்க போற எல்லாத்தையும் விசாரிச்சுக்கிட்டு ஒரு கோடி ரூபாய்க்கு அந்த இடத்துல போய் வாங்க போறியா, உன்னை யாரோ நல்லா ஏமாத்த போறாங்க, இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணு, அந்த இடத்தோட வேல்யூ கம்மியாகும் அப்படின்னு சொல்ல அந்த வாலிபனும் ஒத்துக்கிறான். அடுத்த இரண்டு மாசத்துல அந்த லேண்ட் பக்கத்துல அரசாங்கம் ஏகப்பட்ட திட்டங்களை அறிவிக்குது. புதுசா ஒரு ஸ்கூல் வரப்போகுது, பஸ் ஸ்டாண்ட் வரப்போகுது அப்படின்னு சொன்ன உடனே அந்த வீட்டினுடைய மதிப்பு மூணு கோடிக்கு ஏறிடுச்சு. மூணு கோடிக்கு அந்த வீடு வாங்கணுமா என அந்த வாலிபன் நினைச்சு அந்த முயற்சியை கைவிடுறான். நாம நல்ல எண்ணத்தோட நம்மளுடைய திட்டங்களையும் நாம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் என்றதை வெளியே சொல்லுவோம், அது நமக்கு தான் பிரச்சனையா வந்து முடியும். அதனால உங்களுடைய பிளான்ஸும் ப்ராக்ரஸும் சொல்றதுக்கு பதிலா உங்கள் மனசுக்குள்ளே பத்திரமா கட்டி போட்டு வையுங்க. ஆனா உழைப்ப திட்டத்துல போடுங்க, உங்க வளர்ச்சிக்கான பாதை. Number five, use the pain. Ghost mode, monk mode, இந்த மாதிரி எந்த சவாலும் பண்ணாலும் அதுல அடிப்படையான விஷயம் நம்ம வாலியையா சொல்ற மாதிரி வலிதான் வெற்றியின் ரகசியம். உங்களுக்கு ஒரு விஷயம் கஷ்டமா இல்லைன்னா அது உங்களை எந்த வகையிலையும் மாற்ற போறது கிடையாது. மக்கள் கிட்ட இருந்து டிசப்பியர் ஆகி உங்களுக்காக உழைக்கும் போது அது நிறைய கஷ்டம், கண்ணீர், வலி அது எல்லாமே இருக்கும். இதை சந்தோஷமா ஏத்துக்கணும். நான் வாழ்க்கையில மோசமா இருக்கிறதுக்கு காரணம் என் குடும்பம் தான், என் நண்பர்கள் எனக்கு துரோகம் பண்ணாம இருந்தாங்கன்னா இன்னும் உயரத்துக்கு போயிருப்பேன், இன்னும் உயரத்துக்கு போயிருப்பேன்னு மத்தவங்களை குறை சொல்லாம உங்க வலியை பயன்படுத்தி உழைக்க ஆரம்பிங்க. வலி இல்லாத வாழ்க்கையில் வலி பிறக்காது. நீங்க கஷ்டப்பட்டு உழைக்கும் போது நாம எதுக்கு இவ்வளவு கஷ்டப்படணும், நமக்கு எது சொகுசா தோணுதோ அதை மட்டும் பண்ணிக்கிட்டு போயிடலாமே அப்படின்னு உங்களுக்கு தோண ஆரம்பிக்கும். அந்த நேரத்துல உங்க மனசிலோ இல்ல உடம்பிலோ இருக்கிற வலி மட்டும் தான் உங்க வாழ்க்கையை மாத்த போறங்கிறத புரிஞ்சுக்காங்க. உங்களுடைய காயங்களுக்கு நீங்களே மருந்து போட பழகிக்கோங்க. இந்த உலகத்துல யாரும் நம்மள வந்து காப்பாத்த போறது இல்ல, உன்னை நீ தான் காப்பாத்திக்கணும். இந்த இருள்ல இருக்கிற கஷ்டத்தை பார்த்து பயந்து ஓட போறியா, இல்ல இந்த இருளு தர கஷ்டத்தை தாங்கி உன்னை மாத்திக்கிட்டு வானத்துல பறக்க போறியா? இதுல நீ அனுபவிக்கிற ஒவ்வொரு வலியும் அடுத்த கஷ்டத்துக்கு நகர்த்திக்கிட்டு இருக்கிறத புரிஞ்சுக்கோங்க. வலி தாங்கி வலியை அடையிறது தான் உண்மையான போராளி. Pain give you wings. Number six, big target. உங்களுக்காக உழைக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா அதுக்கு சரியான இலக்கு இருக்கணும். நீங்க என்ன ஆக போறேன்றதுல ஒரு தெளிவு இருக்கணும். ரொம்ப யதார்த்தமான வகையில இருக்கணும். சும்மா இதை மனசுல நினைச்சுக்கிறது மட்டும் இல்லாம உங்க இலக்கை எழுத்து வடிவமா மாத்துங்க. Number seven, revolve your life around crush. தினமும் காலையில நீங்க முழிச்சதுக்கு அப்புறம் செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையும் திட்டமிட்டபடி தான் இருக்கணும். காலையில முழிச்சதுக்கு அப்புறம் தான் திட்டத்தை போடுவேன்னு இல்லாம அதுக்கு முந்தின நாளே திட்டத்தை போட்டு வையுங்க. மனசுக்குள்ள ஆழமா பதிச்சு வச்சுக்கோங்க.
உங்களுக்காக கிடைச்ச ஒரே ஒரு வாய்ப்பு, இதுக்கப்புறம் இந்த வாய்ப்பு உங்க வாழ்நாள்ல கிடைக்குமா என்றது கேள்விக்குறிதான் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு ஒவ்வொரு நாளும் அர்த்தமுள்ள நாளா மாத்துங்க. ஒவ்வொரு நாளும் உங்க இலக்கை நோக்கி கூட்டிட்டு போகக்கூடிய ஒரு படிக்கல்லா இருக்கணும். உங்க மாற்றத்துக்கான நாள் இதுதான் என்றது மறந்துடாதீங்க. வேற யாருக்காகவும் நீங்க உழைக்கல, உங்களுக்காக தான் உழைக்கிறீங்க. அதனால அர்ப்பணிப்புடன் செய்யுங்க. Number eight, reprogram your brain. உங்க மூளை இது வரைக்கும் எப்படி வளர்க்கப்பட்டு இருந்துச்சோ அதை அப்படியே மாத்தி அமைக்கணும். இது வரைக்கும் நீங்க வலிகளை தாங்கும் போது இந்த வலியை என்னால தாங்க முடியல போதும்னு சொல்லி கைவிடத்தான் தோணும். ஆனா உலகத்துல இருந்து நீங்க உங்களுக்காக உழைக்கும் போது உங்க வலிகளை தாங்கிக் கொள்ள பழகிக்கணும். இந்த சவாலை ஏத்துக்கிட்டு முதல்ல பண்ணும்போது கஷ்டமா தான் இருக்கும். போக போக இந்த வலியை தாங்கிறது மட்டும் இல்லாம அதை சந்தோஷமா ஏத்துக்கிறதும் ஆரம்பிக்குவீங்க. இதுதான் உங்களை வெற்றி பாதைக்கு கூட்டிட்டு போகும். இத்தனை விஷயங்களையும் தாண்டி உங்களை முழுசா மாத்தினதுக்கு அப்புறம் புது வேரிசனா இருப்பீங்கன்றத உணர்வீங்க. இதுக்கப்புறம் நீங்க மத்தவங்க கிட்ட போய் சகஜமா பேச பழகலாம். என்ன செஞ்சீங்கன்றத எல்லாருக்கிட்டையும் சொல்லலாம். ஆனா உண்மையிலே இந்த சவாலை ஏத்துக்கிட்டு டிசப்பியர் ஆகி உங்க நீங்களே டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் யாருக்கிட்டையும் இதை சொல்ல தோணாது. மத்தவங்க கிட்ட எதுக்கு நம்மளை பத்தி சொல்லணும், நம்மளுடைய திட்டங்களை எதுக்கு சொல்லணும் அப்படி என்ற எண்ணம் உங்க ஆள் மனசுல ஆணித்தரமா பதிஞ்சிடும். வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா பேயா மாறுங்க. I am in disappear. Okay செல்ல குட்டிங்களா, இந்த வீடியோ அவ்வளோதான். நான் உங்களை அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். இந்த வாழ்க்கை என்பது ஒரு வாழ்க்கை ஒரு வாட்டி தான். ஸோ இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா வாழுங்க. Okay, good bye.